மதுவை எதிர்த்து கோவையில் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி போராட்டம் நடத்தினர்.
தமிழகத்தில் மதுவுக்கு எதிராக பல்வேறு அமைப்பினரும் போராட்டம் நடத்தி வந்தாலும் மது பழக்கத்துக்கு அடிமையாவோர் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. மதுவால் அதிகளவில் பாதிக்கப்படுவது தினக்கூலி வேலை பார்க்கும் ஏழை குடும்பத்தினர்தான். அடுத்த வாரம் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு பெரும்பாலான தொழிலாளர்களுக்கு போனஸ் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போனஸ் தொகையை தொழிலாளர்கள் மதுக்கடைகளுக்கு கொண்டு செல்லாமல் பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வழிவகுப்பதற்காக ஈரநெஞ்சம் என்ற அமைப்பினர் மாணவர்களுடன் இணைந்து நூதன போராட்டம் நடத்தினர். ஏழை மற்றும் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த குழந்தைகள் படிக்கும் அரசு பள்ளி மாணவ மாணவியர்களை ஒன்றிணைத்து தந்தை மற்றும் குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் மதுவுக்கு அடிமையாக கூடாது என்பதை வலியுறுத்துவதற்காக ஒவ்வொரு பள்ளிக்கும் சென்று மற்ற மாணவர்களிடம் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கினர்.
அப்பா கிட்ட வந்துட்டு அன்பா சொல்லி, அப்பா நீங்க தயவு செஞ்சு அங்க போகாதீங்க, நம்ம குடும்பம் கெட்டு போயிரும், நீங்க பாதிக்கிறது இல்லாம சமுதாயமும் பாதிக்கும், அதோட நாங்களும் சேர்த்து ரொம்ப பாதிப்படைவோம், நீங்க போயிட்டீங்கன்னா எங்களுக்கு யாருமே இல்லை, நாங்க அனாதையா நிர்கதியா நிக்கணும்.
எங்க அப்பா வந்து ஒரு கட்டட வேலையில இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு வாட்ச்மேனாவும் வேலை பண்றாங்க. எங்க அப்பாட்ட நான் சொன்னேன், அப்பா இனிமேல் குடிக்காதீங்கப்பா, அப்படி குடிச்சோம்னா நான் லாஸ்ட்ல உங்க கூட பேச மாட்டேன், நான் அப்புறம் நீங்க என் மேல பாசம் வச்சிருந்தீங்கன்னா உன்ன குடிக்கிறத நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி நான் திருத்துவேன்.
மதுவை ஒழிப்பதற்காகவே மாணவ மாணவிகள் மத்தியில் இதுபோன்ற விழிப்புணர்வு நடத்தப்படுவதாக ஈரநெஞ்சம் அமைப்பினர் தெரிவித்தனர்.
வரப்போற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பாத்தீங்கன்னா நிறைய ஒர்க்கிங் கிளாஸ்ல இருக்க பீப்புள்ஸ்க்கு நிறைய வந்து போனஸ்ங்கிற பேர்ல ஒரு நல்ல அமௌண்ட் கிடைக்குது. ஆனா கிடைக்கக்கூடிய அந்த பணம் முழுசா போய் சேர்ற இடம் வந்து குடும்பங்கள் கிடையாது, டாஸ்மாக் கடைகள்ல போய் சேருது. இந்த குடி பழக்கத்தினாலேயும் இந்த டாஸ்மாக் கடையில இவங்களுக்கு கிடைக்கிற போனஸ் எல்லாம் போய் அங்க கொண்டு போய் அவங்க செலவழிக்கிறதுனாலயும் நசிஞ்சு போறது என்னமோ இந்த குடும்பங்களும் இந்த குழந்தைங்களும் தான். அவங்க அப்பா அம்மா திருத்த சொல்லி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இந்த ப்ரோக்ராமை நாங்க பண்ணியிருக்கோம்.
ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் குழந்தைகளும் தீபாவளி பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவதற்காக ஈரநெஞ்சம் அமைப்பு நடத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை கோவை மக்கள் வரவேற்றுள்ளனர்.